மூன்றாவது நாள் பதிமூணாவது சர்க்கம். ஹனுமாரின் துயரம் தொடர்ந்தது. இலங்கையை பலமுறை சுற்றி பார்த்தும் சீதை கிடைக்கவில்லையே என மீண்டும் ஏங்கினார் மாருதி. சீதையை சுமந்து செல்லும் போது ராமாயணம் பற்றி பற்றிய அச்சத்தால் ராவணனின் கை நடுங்கி சீதை நழுவி கீழே விழுந்திருப்பாரோ? அதிக துக்கமும் அதிக சந்தோஷமும் மரணத்திற்கு காரணமாகிறது. பெருங்கடலை கண்ட சீதை ராமனால் இந்த கடலை கடந்து வந்து தன்னை மீட்க முடியுமோ என கவலைப்பட்டு மடிந்திருப்பாரோ? ராவணன் கொண்டு சென்ற வேகத்தால் சீதை தாங்காது மடிந்திருப்பாரோ? அல்லது கோர அரக்கர்களான ராவணனால் புசிக்கப்பட்டிருப்பாரோ? அல்லது ராவணனின் இல்லத்தில் ரகசியமாக வைக்கப்பட்டு புலம்பி துடித்து கொண்டிருப்பார்களோ? ஒரு சமயம் சீதைதானே உயிரை மாய்த்து கொண்டிருப்பின் அதனை ராமனுக்கு தெரியப்படுத்தினால் அவர் துயரம் தாங்காது உயிரை விட்டு விடுவாரோ? தெரிவிக்காமல் மறைத்தல் எஜமான துரோகமல்லவா? சீதையை காணவில்லை என்று சொல்ல கேட்டு ராமர் உயிரை விட்டு விடுவாரனையில் அவர் மேல் மிகுந்த அன்பு கொண்ட இளவலும் பிராணத்தியாகம் செய்து விடுவார். அதனை அறிந்தால் பரதனும் சத்ருகனும் மற்றும் தாய்மார்களும் உயிரை உயிரை விட்டு விடுவார்களே. பின்னர் நட்பை மதிக்கும் சுக்ரீவனும் உயிர் வாழ்வா உயிர் வாழான். அதை கண்டு அவர் மனைவி ருமையும் தாரையும் அங்கதனும் உயிர் விடுவார்கள். அன்பின் மிகுதியால் வானர கூட்டமே உயிர் தியாகம் செய்துவிடும். நான் சீதையை தேடி அழைத்துச் செல்லாமல் கிஷ்கிந்தை திரும்பேன். நான் திரும்பி போகாதவரை சீதையோடு நான் திரும்பி வருவேன் என்ற ஆஸ் ஆசையாலாவது அனைவரும் உயிரோடு இருப்பார்கள் அல்லவா? அதுவரை தீவிரமான வானப்பிரஸ்த ஆசிரமத்தில் வாழ்ந்து வருவேன். முடிவில் அக்னியில் பிரவேசிப்பன், இல்லையேல் நீரில் மூழ்கி இறப்பேன். ஆனால் உயிரை விடுவதில் எந்த பயனும் இல்லை. உயிரோடு இருந்ததல்லவா இருந்தாலல்லவா ஸ்ரீராமர் முதியோரின் தொடர்பு நீடிக்கும். எனவே உயிரை விடலாகாது என்று எண்ணி துயரத்தின் வேகத்தை தடுத்து கொண்டார் ஹனுமன். ராவணனை கொல்வேன் அல்லது கட்டி எடுத்து ராமனிடம் ஒப்படைக்கிறேன் என்று இவ்வாறு சிந்தித்தபடி ஆங் ஆங்கோர் வனத்தை கண்டு, அதுவே அசோகவனம் என கண்டு இதுவரை இங்கு தேடவில்லை, இனி இங்கு சீதையை தேடுவேன் என எண்ணினார். அஷ்ட வசுக்கள் ஏக ஏகாதசருத்ரர் துவாஸ் துவாதசாதித்யர் பத்த மருத்துக்கள் இளவலோடு கூடிய ராமரையும் சீதையையும் ருத்ரன், இந்திரன், இயமன், வாயு, சந்திரன், சூரியன், மருந்து கணங்கள் இவர்களை நமஸ்கரித்தார். பின்னர் அசோகவனத்தை அடைந்து தன் சரீரத்தை சுருக்கிக் கொண்டார். ருஷிகளும் தேவர்களும் நான் வெற்றி பெற ஆசிர்வதிக்கட்டும் என வேண்டிக் கொண்டார். சீதையை காணவில்லையே என்று மீண்டும் மீண்டும் ஏங்கினார். பதிமூணாவது சர்க்கம் முற்றிற்று.